இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு போகிறனால உங்களுக்கு இந்த இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலம் போகிறது, ட்ராவலிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில பேர்த்துக்கு அமையும். பிரயாணங்கள் சக்ஸஸ் ஆகும் இந்த மாதம். சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு தான். ரெண்டாம் அதிபதி புதன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். ரெண்டாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரதுனால இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. வருமானம் வரப்போகுதுன்னு காமிக்குது, பணம் வரப்போகுதுன்னு காமிக்குது. கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவி, ஏன்னா யாரும் ஹெல்ப் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, கடன் கேட்டிருப்பீங்க கிடச்சிருக்காது, பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க கிடச்சிருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடங்களாக இருந்தவங்களுக்கு கேட்ட கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும்.